Hi, welcome to our channel. நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. தனிஷ் வந்து இன்னைக்கு கோழிக்கறியில் மிளகுத்தூள் போட்டு நல்லா வறுத்து கொடுமா அப்படின்னு கேட்டிருந்தான். சப்பாத்தி செஞ்சு இதை செஞ்சு கொடுன்னு கேட்டிருந்தான். இது வந்து ஈவினிங் தான் செஞ்சோம் நாங்கள். தனிஷ் வந்து என்ன கேட்குறோனோ அதை மோஸ்ட்லி நான் பண்ணிடுவேன். சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து அதில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்ட பின்னாடி குழம்பு மிளகாய் பொடி ஒரு அரை table spoon, pure chilli powder, மிளகு தூள் இது எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பக்கத்துலேயே சப்பாத்தியும் ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. மிளகு கோழி வறுவல் வந்து சப்பாத்திக்கு தனிஷ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி இந்த காம்பினேஷன் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ வந்து இதில் சிக்கன் மசாலா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சுட சுட சப்பாத்தியும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்கும். ஏன்னா ரெண்டுமே நம்ம செஞ்சோம்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம் ரெண்டு அடுப்புலையும். அவ்வளோதான். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். கறி குழம்பு அப்படின்னாவே நானும் தனிஷும் முன்னாடியே போட்டு சாப்பிட்ருவோம். இப்போ ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சப்பாத்தி போட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. சிம்பிளாக செஞ்சிடலாம், ஒன்றுமே இல்லை. இதில் ரெகுலராக நம்ம போடுறது தான். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நல்லா கறி வந்து எண்ணெயிலே வேகணும். அந்த அளவுக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து நம்ம செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுதில்ல. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நம்மளோட வீடியோவை எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணுறதில்ல. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம life in village samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
Thank you.
செம்மையாக இருக்குமா?